ஆ இப்போ வந்து நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, திரு ஓ பன்னீர்செல்வம் ஐயா வீட்டோ வீட்டில் இருக்கேன். அதுவும் அவரோட வீட்டு பின்புறத்தில் இருக்கேன். அவர் பின்புறம் வந்து நான் பார்த்தோன்னே எனக்கு வந்து ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயம். அதை நான் பார்த்தது உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நான் வந்து நினச்சேன். ஸோ வந்து என் கூட வாங்க, அது என்னன்னு நான் காட்டுறேன். அதாவது இவங்க வந்து பின்புறம் வீட்டோட பின்புறத்தில் தனக்குன்னு ஒரு மாடு மாடுங்க வந்து இங்கே வளர்த்துட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் அது பராமரிக்கிறதுக்கு சுத்தமான சுத்தமான இடமா மெயின்டைன் பண்ணுறாங்க. இது உள்ள செப்பல் கூட வந்து போட்டு உள்ளே விடுறது இல்லை. அண்ட் வந்துட்டு இதை பராமரிக்கிறதுக்கு தனியாக லேபர்ஸ் வச்சுருக்காங்க. இந்த இடத்த பார்த்தா உங்களுக்கே தெரியும் எப்படி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஓ, அதுக்கு மட்டும் தனியாக இருக்கும். ஒரு அப்படியே அந்த பக்கம் இருக்கான், லெஃப்ட் சைடு இருக்கான். Yeah, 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 sure, sure. It's okay, it's okay.
இதுதான் நம்ம ஹீரோ.
ம் இங்கே இருக்கிறது இவங்களையே மூத்தவர் தான் வந்துட்டு அவரு வந்துட்டு சைலண்ட்டாக இப்போ படுத்திருக்காரு. பார்க்குறதுக்கே ரொம்ப பயங்கரமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் நம்ம ஜல்லிக்கட்டு காளைங்களோட ரொம்ப பெருசாகவே இருக்காரு பார்க்குறதுக்கு. திமிழ் பார்க்குறதுக்கே பயமாக இருக்குது ஒரு பக்கம். அண்ட் இவங்களோட ஜூனியர்ஸ்லாம் ஒரு பக்கம் இருக்கிறாங்க அந்த சைடு. இது கவர் பண்ணு இந்த சைடு.
லைவா போகுது, லைவா.
அப்படியே பேன் பண்ணு, அப்படியே இந்த சைடு பேன் பண்ணு. இது வந்து இப்படி ஒரு விஷயம் வந்து சென்னையில் இவ்வளோ பெரிய ஒரு ஆள் வீட்டில் வந்துட்டு இருக்கும், இவ்வளோ பெரிய ஒரு மனிதர் வீட்டில் வந்துட்டு இந்த விஷயங்கள் வந்துட்டு இருக்கும்னு நாங்கள் யாரும் நாங்கள் எதுவுமே எதிர்பார்க்கல. ஸோ பாருங்க, இது இதில் இதுலேயே வந்து சில விஷயங்கள் உங்களுக்கு புரிய வந்துடும். இந்த பண்ணி பார்த்தாலே தெரியும் எவ்வளோ சுத்தமாக மெயின்டைன் பண்ணிடுறாங்க. நான் ஆக்சுவலி வந்துட்டு நான் உள்ளே வந்து செப்பல் போட்டு வரும்போது ப்ளீஸ் செப்பல் மட்டும் ரிமூவ் பண்ணுறேங்கன்னு வந்து அவங்க கைண்டாக தான் சொன்னாங்க. உள்ளே வந்து நான் இப்போ வீடியோ எடுத்துகிட்ருக்கேன், ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஐயோ.
ஃபினிஷ்.